தமிழ்நாடு முதலமைச்சர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்திருக்கிறார். இது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது என மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தது பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவுவதற்கான ஒரு சாட்சியம் என்ற வகையிலே இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நிகழ்த்தியிருக்கிறார். பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. பெரியார் உலகமயமாகி வருகிறார். பகுத்தறிவு பகலவன் சாக்ரட்டிஸ் உலகம் முழுவதும் எப்படி போற்றப்படுகிறார்களோ அப்படி இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் மண்ணில் தோன்றிய மாமனிதர் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள் உலகம் தழுவிய அளவில் அனைவராலும் போற்றப்படுவார் என்பதற்கு ஒரு சான்றாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். செங்கோட்டையன் பேச்சு தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்டபோது, செங்கோட்டையன் அதிமுகவின் மூத்த தலைவர்களின் ஒருவர். அவர் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு ஒருமைப்படுத்துவதற்கு மேற்கொள்ளும் முயற்சி பாராட்டுக்குரியது. அது அவர்கள் உட்கட்சி பிரச்சனை என்றாலும் அந்த கட்சியும் ஒரு பெரியார் இயக்கத்தில் பாசறையில் உருவான அரசியல் இயக்கம் என்ற வகையில் அதன் மீது நமக்கு மதிப்பு உண்டு, மதிப்பீடு உண்டு. ஆகையால் தான் பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற சக்திகளின் பிடியில் அந்த இயக்கம் சிக்கி சீரழிந்து விடக்கூடாது என்கின்ற கவலையை அவ்வப்போது வெளிப்படுத்தியிருக்கின்றோம். எப்போதும் நமக்கு அந்த கவலை உண்டு. செங்கோட்டையன் அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக பரவலாக இந்த பின்னணியும் பாஜகவின் கையில் இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது. அவ்வாறு இருந்தால் அதிமுகவின் எதிர்காலத்திற்கு உகந்ததாக அமையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மறைமுகமான நெருக்கடியை பாஜக தான் உருவாக்குகிறது என்கின்ற விமர்சனம் இப்போது பொதுவாக இருந்துள்ளது. பாஜக எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் இப்படி மாநில கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த மாநில கட்சிகளை மெல்ல மெல்ல நீர்த்து போக செய்திருக்கிறது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அப்படி ஒரு நிலை அதிமுகவிற்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களின் கவலை. என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை. இப்போது கூட அவர் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பதை கூட வெளிப்படையாக சொல்லவில்லை. அதிமுக மூத்த தலைவர்கள் எல்லாம் பழைய தலைவர்களாக முன்வைக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக ஏன் சொல்ல தயங்குகிறார்? மனம் திறந்து பேசுகிறேன் என்று அறிவித்து முழுமையாக மனம் திறக்க ஏன் தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது. செங்கோட்டையன் ஏற்கனவே இது போன்ற ஒரு கருத்தை சொன்னார். அது ஒன்றும் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இப்போதும் பரபரப்பாக சொல்ல போகிறார் என்று எதிர்பார்த்தோம். ஏற்கனவே சொன்னதுதான் மறுபடியும் சொல்லியிருக்கிறார். இதனால் எந்த தாக்கமும் ஏற்படாது என்று நான் கருதுகிறேன் என்றும் தெரிவித்தார். சசிகலா அவர்கள் திமுக கூட்டணி குறித்து பேசியது குறித்த கேள்விக்கு, திமுக கூட்டணியை மக்கள் கைவிட்டு விட மாட்டார்கள். மக்களின் பேராதரவு திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. எனவே திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அணி இன்னும் என்றும் உருவாகவில்லை. அதிமுகவில் இன்னும் முழுமையாக கட்சியாக உருப்பெறவில்லை என்பதுதான் செங்கோட்டையன் போன்றவர்களின் அதிமுகவும் ஏற்கனவே தமிழகத்தில் வேர் பரப்ப முடியாமல் திணறும் பாஜகவும் ஒன்று சேர இரண்டு கட்சிகள் மட்டுமே இணைந்திருக்கின்ற நிலையில் திமுக கூட்டணியை மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாய் அவர்கள் எதிர்கொள்ள முடியாது, வீழ்த்த முடியாது. அவர்கள் கூட்டணியில் கட்சிகள் ஒவ்வொன்றாக வெளியேறி கொண்டிருக்கின்றனர். டிடிவி தினகரன் வெளியேறுகிறார். ஏற்கனவே இருந்த தேமுதிக எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை. பாமக கருத்தும் இதுவரையில் சொல்லவில்லை. ஆகவே என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வடிவம் பெறவில்லை. ஜிஎஸ்டி வரி விகிதத்தில் மாற்றம் குறித்து கேட்டதற்கு அதனால் பெரிய அளவில் சிறு தொழில் வணிகர்கள் எளிய விளிம்பு நிலை மக்கள் பயன்பெறுவர் என்று சொல்ல முடியாது. இருபத்தெட்டு சதவீதம் வரியை நாற்பது சதவீதமாக உயர்த்துகிறார்கள் என்கின்ற கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது. ஆகவே இது அமெரிக்க அரசும் நம் மீது விதித்திருக்கிற வரி தொடர்பான எதிர்ப்பை மடைமாற்றம் செய்வதற்கும் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு கண் துடைப்பதற்கான அறிவிப்பு என்றுதான் சொல்லப்படுகிறது என்றார்.
பொதுவாக பரவலாக இந்த பின்னணியில் பாஜகவின் கை இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது. அவ்வாறு இருக்குமேயானால் அது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு உகந்ததாக அமையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மறைமுகமான நெருக்கடியை பாஜக தான் உருவாக்குகிறது என்கிற விமர்சனம் இப்போது வலுவாக எழுந்துள்ளது. பாஜக எந்தெந்த மாநிலங்களிலெல்லாம் இப்படி மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறதோ அந்த மாநில கட்சிகளை மெல்ல மெல்ல நீர்த்து போக செய்திருக்கிறது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அப்படி ஒரு நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களின் கவலை.
செங்கோட்டையன் சார் முழுமையாக மனம் திறந்து பேசியிருக்காரா?
அவர் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை. இப்போது கூட அவர் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பதை கூட வெளிப்படையாக சொல்லவில்லை. பழைய மூத்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிறார். யார் அந்த பழைய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் என்பதை ஏன் வெளிப்படையாக சொல்ல தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது. மனம் திறந்து பேசுவேன் என்று அறிவித்துவிட்டு முழுமையாக மனம் திறக்க ஏன் தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது.
சார், ஒருவேளை மூணு பேருமே எல்லாருமே ஒன்றிணைஞ்சா அந்த திமுக வெல்லலாம்னு சசிகலா ஒரு அறிக்கை விடுறாங்க. ஒருவேளை இணைஞ்சாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? வெ- வெல்லுவாங்களா? திமுக வெல்லுமா? அதுக்கான வாய்ப்பு? ஏன்னா அவங்க பேசுற
அவங்க திமுகவை சொல்றாங்களா, திமுக கூட்டணியை சொல்றாங்களா?
திமுக, திமுக கூட்டணியை இது பண்ணலாம்.
திமுக கூட்டணியை மக்கள் கைவிட்டுவிட மாட்டார்கள். மக்களின் பேராதரவு திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. எனவே திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அணி இன்னும் உருவாகவில்லை. அதிமுக அதிமுகவே இன்னும் முழுமையாக ஒரு கட்சியாக பெற உருப்பெறவில்லை என்பதைத்தான் செங்கோட்டையன் போன்றவர்களின் கோரிக்கை நமக்கு உணர்த்துகிறது. அது இன்னும் முழுமையடைய வேண்டும், வலிமையடைய வேண்டும் என்று. அந்த அதிமுகவும் ஏற்கனவே தமிழகத்தில் வேர் பரப்ப முடியாமல் திணறுகிற பாஜகவும் ஒன்று சேர்வதன் மூலம் இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே இணைந்திருக்கிற நிலையில் திமுக கூட்டணியை, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது, வீழ்த்த முடியாது.
இன்னும் நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு வரும்னு எடப்பாடியாரே சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்கிற கட்சிகள் ஒவ்வொன்றாக வெளியேறி கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே டிடிவி தினகரன் வெளியேறி இருக்கிறார். ஏற்கனவே இருந்த தேமுதிக எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை. ஏற்கனவே இருந்த பாமக ஒரு கருத்தையும் இதுவரையில் சொல்லவில்லை. ஆகவே என்டிஏ என்கிற கூட்டணி தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வடிவம் பெறவில்லை, ஒரு ஷேப்புக்கே வரவில்லை.
மத்திய அரசு ஜிஎஸ்டி மறுசீராய்வு பண்ணியிருக்குது, அதை எப்படி பார்க்க?
அதனால் பெரிய அளவில் சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு குறு வணிகர்கள், விளிம்பு நிலை மக்கள், எளிய மக்கள் பயன்பெறும் என்று சொல்ல முடியாது. இருபத்தெட்டு சதவீதமாக இருந்த சில பொருட்களுக்கான வரியை இப்போது நாற்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது. ஆகவே இது அமெரிக்க அரசு நம் மீது விதித்திருக்கிற வரி தொடர்பான எதிர்ப்பை மடைமாற்றம் செய்வதற்கு, திசை திருப்புவதற்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு கண் துடைப்பான அறிவிப்பு என்றுதான் சொல்லப்படுகிறது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எட்டு மாசம் தான் இருக்கு. இந்த நிலையில செங்கோட்டையனோட பேச்சு வந்து இந்த தேர்தல் ஏதாவது அந்த கட்சிக்கு பின்னடைவை தருமா சார்? குறிப்பா அவருடைய வெற்றி வாய்ப்புக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்குமா செங்கோட்டையனோட இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு பேச்சு? ஏன்னா அது புது சலசலப்பு. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல்.
இல்லை இல்லை, அவர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு கருத்தை சொன்னார். அது ஒன்றும் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இப்போது அவர் ஏதோ பரபரப்பாக சொல்லப்போகிறார் என்று எதிர்பார்த்தோம். ஏற்கனவே சொன்னதைத்தான் மறுபடியும் சொல்லியிருக்கிறார். எனவே இதனால் எந்த தாக்கமும் ஏற்படாது என்று நான் கருதுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.